வாழும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கந்தர் அலங்காரத்தினுடைய பாடலுடைய சிறப்புகளை எல்லாம் நாம் சிந்தனை செய்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு மூன்றாவது கந்தர் அலங்கார பாடல் அருணகிரிநாதர் அருளி செய்திருக்கக்கூடிய பாடலை பார்க்கலாம். தேர் அணியிட்டு புறம் எரித்தான் மகன், செம்கையில் வேல் கூரணியிட்டு அணுவாகி கிரௌஞ்சம் குலைந்து அரக்கர் நேரணியிட்டு வளைந்த கடகம் நெளிந்தது, சூர்பேர் அணி கெட்டது தேவேந்திரலோகம் பிழைத்ததுவே என்பது அருணகிரிநாதர் அருளி செய்திருக்கக்கூடிய கந்தர் அலங்காரத்தினுடைய மூன்றாவது பாடல். எப்போதும் போல பாடலுடைய வரிக்கு வரியான விளக்கத்தை பார்க்கலாம். இந்த பாடலிலே அருணகிரிநாதர் முருகப்பெருமான் சூரனை எவ்வாறு சம்ஹாரம் செய்தார் என்ற அந்த திறத்தினை பற்றியும் அவனுடைய வேலினுடைய பெருமையை பற்றியும் சொல்லுகின்றார். அதை மட்டுமா சொல்லுகின்றார்? இல்லை இல்லை, சிவபெருமானுடைய அந்த திறத்தையும் அவர் முப்புறங்களை எரித்த தன்மையையும் இங்கே குறிப்பிட்டு ஒப்புமைப்படுத்தி சொல்லுகின்றார். முருகன் எப்படிப்பட்டவன் என்பதை சிவபெருமானை சுட்டிக்காட்டி பல இடங்களில் அருணகிரிநாதர் பேசுகின்றார். இந்த இடத்திலேயும் அவ்வாறே சொல்லுகின்றார். தேர் அணியிட்டு புறம் எரித்தான் மகன். இந்த முருகன் இருக்கிறானே, அவன் யாருடைய மகன் தெரியுமா? நாம் எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், முருகப்பெருமான் ஆணவம் கன்மம் மாயை என்று சொல்லக்கூடிய சிங்கமுகாசுரன் தாரகாசுரன் சூரபத்மனை அழித்தான் என்று. ஆனால் அவருடைய தந்தை இருக்கிறாரே சிவபெருமான், அவர் இதற்கு முன்பாகவே தேர் அணியிட்டு புறம் எரித்தான். அணியிட்டு என்றால் அலங்காரம் செய்து, தேவர்கள் தேராக மாறி அலங்கரிக்கப்பட்ட ஒரு தேரில் சிவபெருமான் எழுந்தருளி முப்புறங்களையும் எரித்தான். திரிபுரம் எரித்த திரிபுராந்தகன் என்ற பெயர் அவருக்கு இருக்கிறது. அந்த வரலாற்றை நாம் சற்று தொட்டு பார்க்கலாமா? தாருகன் என்ற அரக்கன் ஒருவன் இருந்தான். அந்த தாருகனுக்கு 3 புதல்வர்கள் இருந்தார்கள். வித்துன்மாலி, தாரகாட்சன், கமலாட்சன் என்று. இந்த 3 பேரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, பிரம்மதேவரை நோக்கி தவம் செய்கிறார்கள். தவத்தை மெச்சிய பிரம்மதேவன் உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்கின்றான். பறக்கக்கூடிய கோட்டைகளாக இருக்கக்கூடிய 3 விமானங்கள் வேண்டும் என்று அந்த மூவரும் கேட்கிறார்கள். ஆகாய மார்க்கத்திலே நினைத்த இடமெங்கும் செல்லும்படியாக பறக்கக்கூடிய அந்த 3 கோட்டைகள், தங்கத்தால் வெள்ளியால் இரும்பால் செய்யப்பட்ட கோட்டைகள் வேண்டும் என்று கேட்கிறார்கள். அவ்வாறே பிரம்மதேவரும் வரம் கொடுத்தார். இந்த வரத்தை வாங்கிட்டா சும்மா இருக்க முடியாது இல்லையா? இந்த வரத்தை வாங்கிட்டு தேவர்கள் எல்லோரையும் அவர்கள் கொடுமை செய்கிறார்கள். தேவர்கள் எல்லோரும் சென்று சிவபெருமானிடத்திலே முறையிட்ட சிவபெருமான் அந்த தேவர்கள் அனைவரையும் ஒரு தேராக மாற்றி அவர்களெல்லாம் அந்த தேராக அலங்காரம் செய்து அந்த தேரிலே ஏறிக்கொண்டு சிவபெருமான் அவர்களை அழிப்பதற்கு செல்லுகின்றார்.
வில்ல பயன்படுத்தலை, நாண பயன்படுத்தலை, எந்த விதமான ஆயுதத்தையும் பயன்படுத்தலை. சிரித்தார், எரித்தார். கொஞ்சமா சிரிக்கிறார். மூன்று பேரையும் ஒரு அக்னி தோன்றுகிறது. அந்த அக்னியால் மூவரையும் அழித்து விடுகிறார். அதனால் தான் முப்புறம் எரித்தவன் என்ற பெயர், திரிபுராந்தகன் என்ற பெயர் சிவபெருமானுக்கு நிலைத்திருக்கிறது. அப்படி அந்த மூன்று புறங்களையும் அழித்தவனுடைய மகன் முருகன் என்று அவரை உயர்வாக சொல்லுகின்றார். அந்த முருகனுடைய கையில என்ன இருக்கு? அந்த முதல்ல கை எப்படி இருக்குன்னு சொல்றாரு. செம் கையில் சிவந்த கைகள். அந்த கைகள்ல வேலை வைத்து கொண்டிருக்கிறார். அந்த வேல் எப்படி இருக்கு? வேல் கூரணியிட்டு அணுவாகி கிரௌஞ்சம் குலைந்து. கூர்மையான அந்த வேலை கையிலே தாங்கி கொண்டிருக்கிறார் முருகர். அப்படி அந்த வேலை வைத்து என்ன செய்தார்? இப்போது இன்னொரு வரலாறு, கிரௌஞ்சமலை. இந்த கிரௌஞ்சமலையை அழித்த வரலாற்றையும் இங்கே அருணகிரிநாதர் பதிவு செய்கின்றார். கிரௌஞ்சன் என்ற ஒரு அரக்கன் இருந்தான். அவன் பலவிதமான மாயைகளை செய்வதில் வல்லவன். ஒரு நாள் அகத்திய முனிவர் வருகின்ற போது இதே போல் பலவித மாயைகள் செய்து அவருடைய சாபத்துக்கு ஆளாகிறான். இப்போது அகத்தியர் நீ எப்போதும் மலையாகவே இருந்து விடுவாய் என்று சபித்து விடுகிறார். கிரௌஞ்சன் கடலுக்கு அருகாமையில் ஒரு மலையாக இருக்கிறான். மலையா மாறிக்கூட திமிர் போகல. வரக்கூடிய முனிவர்கள், அந்த வழியே வரக்கூடியவர்கள் எல்லோரையும் ரொம்ப கொடுமைப்படுத்துறான். பலவித மாயங்கள் செய்து அந்த உயிரினங்களை சாப்பிட்டுடுறான். இப்படியே நடந்துட்டு இருக்கு. இந்த கிரௌஞ்சன் யார் தெரியுமா? தாரகாசுரன் இருக்கான் இல்லையா, சூரபத்மன், அவனுடைய நண்பன். அதனால தாரகாசுரன் அந்த கிரௌஞ்ச மலையிலே அரண்மனை அமைத்து கொண்டு வாழுகின்றான். சூரபத்மன் எங்க இருக்கான்? மகேந்திரபுரி. அது கடலுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு நகரம். கடல்ல இருக்கக்கூடிய அந்த தீவுல சூரபத்மன் இருக்கான். கிரௌஞ்சமலை இந்த கரையிலே இருக்கிறது. அப்ப கிரௌஞ்சமலை தான் சூரபத்மனுடைய அந்த அரண்மனைக்கு கோட்டையாக இருக்கிறது, அரணாக இருக்கு. அப்படி இருக்கும்போது இவன் நிறைய கொடுமைகள் பண்ணிட்டே இருக்கும்போது தேவர்கள் எல்லாரும் போய் முருகனிடத்திலே முறையிட முருகப்பெருமான் தன்னுடைய தூதுவர்களை முதல்ல அனுப்புறாரு. ஃபர்ஸ்டே நம்ம போயிடக்கூடாது இல்லையா? வீரபாகு இவங்களெல்லாம் அனுப்புறாரு, போய் என்னன்னு கொஞ்சம் பேசிட்டு வாங்க அவங்ககிட்ட அப்படின்ட்டு. இந்த வீரபாகு தன்னுடைய சேனை படைகள்லாம் அழைச்சிட்டு போறாரு. இவங்களெல்லாம் என்ன பண்ணிடுறான், அந்த குகைக்குள்ள போகும்போதே மயக்கமடைய செய்திடுறான் கிரௌஞ்சன். ஏன்னா அவன் தான் மாயக்காரன் ஆயிற்று. இது முருகருடைய காதுக்கு போயிடுது. முருகர் என்ன பண்றாரு? ஒன்றும் பண்ணல, தன் கையில தான் வச்சிருக்காரு சக்தி வேல். அந்த வேலை தூக்கி எறிகின்றார். அப்படி பண்ணும்போது அந்த கிரௌஞ்ச மலை, மலையாக இருக்கக்கூடிய, பெருமலையாக இருக்கக்கூடிய அந்த கிரௌஞ்ச மலை அணு அணுவாக, அணு என்பது நம்முடைய கண்களுக்கே தெரியாத ஒரு சிறிய துகள் என்று சொல்வார்கள். அப்படி அணு அணுவாக குலைந்து விட்டது என்று சொல்லுகின்றார் அருணகிரிநாதர். வேல் கூரணியிட்டு அணுவாகி கிரௌஞ்சம் குலைந்து, கிரௌஞ்ச மலை அழிஞ்சிருச்சு. அது மேலே இருந்த அரக்கன் தாரகாசுரன் அவன் என்ன பண்றான்? நேரணியிட்டு வளைந்த கடகம் நெளிந்தது. அந்த அசுரர் கூட்டங்களையும் அழிக்கின்றார் தாரகாசுரன். அவங்கள மட்டும் அழிச்சார். அடுத்து சூர்பேர் அணி கெட்டது, சூரரையும் வதம் செய்கின்றார்.
சூரசம்ஹாரமும் பண்றாரு. அதன் பிறகு என்ன, தேவலோகம் பிழைத்ததுவே என்று அருமையாக அருணகிரிநாதர் அந்த சூரபத்மனை எவ்வாறு முருகப்பெருமான் அழிக்கின்றார் என்ற வரலாற்றை நான்கே நான்கு வரிகளில் விளக்கமாக சொல்லுகின்றார். இந்த இடத்திலே முருகப்பெருமானுடைய வேலினுடைய பெருமையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட உயர்வான அந்த சக்தி கொண்ட அந்த வேலை நாமும் பணிவோம். வேலன் நமக்கு எப்போதும் துணையாக இருப்பான். வேலும் மயிலும் நமக்கு எப்போதும் எந்த நேரத்திலும் துணையாக வரும். ஆகவே முருகனுடைய தாளை பணிவோம். முருகா சரணம். நன்றி, வணக்கம்.